ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பெரியம்மா வீட்டுக்கு வந்து வந்தாச்சு. சக்திக்கு வந்து அதுக்குள்ளே ஒர்க் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பிட்டாங்க. இப்போ நான் ஊருக்கு வரேன்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு மணி ஒரு மணிக்கே சொல்லிட்டேங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் பெரியம்மா சாப்பாடு செய்யலை. ஏன்னா அவங்க எப்போவுமே காலையில் டைமில் மட்டும் செய்வாங்க. அதவே மூணு டைமும் சாப்பிட்டுக்குவாங்க. அது எப்போவுமே பழகிருச்சு. அப்படி செய்ய மாட்டாங்க. நைட்டுக்கு ஏதாவது ஒரு நாளைக்கு தான் பத்தலைன்னா செய்வாங்க. நான் எப்போவுமே உங்களுக்கே காட்டியிருப்பேன், காலி குக்கரை விளக்கி வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி தான் இன்றைக்கும் இருந்துச்சு. ஆனால் நான் ஃபோன் பண்ணி சொன்னதை எங்கள் பெரியம்மாட்ட சொல்லலை. பெரியம்மா வந்து ஊருக்கு வராட்டி பரவாயில்ல, அம்மாவை நல்லா பார்த்துக்கோங்க அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. மாமியார்கிட்ட தான் நான் வந்து வரேன்னு சொல்லியிருந்தேங்க ஃப்ரெண்ட்ஸ். இருங்க ஒரு நிமிஷம், அவங்கக்கிட்ட தான் கால் பண்ணி வரேன்னு சொல்லியிருந்தேன். எங்கே பார்த்தாலும் கிளார் அடிக்குது. ஆனால் அவங்க வந்து என்ன செஞ்சுருக்குறாங்கன்னா, எங்கள் பெரியம்மா கிட்ட வந்து ஊர்லேருந்து வர்றாங்க, சாப்பாடு செஞ்சு வைன்னு எங்கள் பெரியம்மாட்ட சொல்லிக்கிறாங்க. எங்கள் பெரியம்மா காலையிலேருந்து வீடெல்லாம் வலிச்சுட்டு எங்கள் பெரியப்பாவுக்கும் வந்து பாத்ரூமெல்லாம் அவங்கள அவங்க தான் கூட்டிகிட்டு போகணும், பெரியம்மா தான் கூட்டிகிட்டு போகணும். சாப்பாடு போட்டு கொடுக்கறது, தண்ணி காய வச்சு கொடுக்கறது எல்லாமே பண்ணுவாங்க. குழந்தைக்கு பண்ணுற மாதிரி பண்ண வேண்டியது இருக்குது இப்போல்லாம். அதனால் பண்ணிட்டு அவங்களுக்கு டயர்டாக இருக்குது, ரொம்ப வயசானவங்க. நான் இவங்கக்கிட்ட ஃபோன் பண்ணி வரேன்னு சொன்னால் இவங்க சமைச்சு வைக்காம எங்கள் பெரியம்மாட்ட வந்து நீ சமைச்சு வை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. பெரியம்மா சரி அவங்க வரட்டு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அப்படியாம்மா. நான் இந்த கல்யாணம் மூச்சு இப்போ பதினோரு வருஷத்துக்கு மேலே ஆகப்போகுது. இத்தனை வருஷத்துலேயும் ஒரு நாள் கூட அந்தியூரில் அவங்க எங்கள் மாமனார் மாமியார் இருக்கும்போதும் சரி, ஒரு நாள் கூட நான் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி வர்றேங்க அப்படின்னு சொல்லி காலையிலேயே முந்தின நாள் காலையில் எப்போ சொன்னாலுமே வந்து ஒரு நாள் கூட சமையல் செஞ்சு வச்சதே கிடையாது. அது நான் நைட்டு பத்து மணிக்கு போனாலும் சரி, இல்லை காலையில் போனாலும் சரி, மத்தியானம் போனாலும் சரி, எப்போ போனாலும் நான் இங்கிருந்து போய் சமைச்சு அவங்களுக்கும் போட்டு சாப்பிடுவேன். மற்ற நாள் சமைச்சா பரவாயில்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அங்கேயே இருக்கும்போது. இப்போ நம்ம ஊர்லேருந்து வர்றோம் அப்படின்னு சொல்லும்போது சரி ஊர்லேருந்து வராங்களா நம்ம வந்து ஏதாவது ஒன்று செய்யலாம் அப்படிங்கிறது ஒரு எண்ணமே கிடையாது. கேட்டால் ஏதாவது ஒரு காரணம் சொல்கிறது. அங்கே இருக்கிறவங்களே சொல்லுவாங்க, அட வர்றாங்களா ஏதாவது ஒன்று செஞ்சு வை அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் நம்ம செஞ்சால் பிடிக்காது, வரட்டு வந்து செஞ்சால் கிடக்குது அப்படிம்பாங்களாமா. சக்தியும் வந்து அதை பெருசாகவே எடுத்துக்க மாட்டோம். ஏமா அங்கேருந்து வராலே டயர்டோட ஏமா நீ செஞ்சு வைக்கலாம்னு அப்படின்னு ஒரு நாள் கூட சொல்கிறதே கிடையாது. நான் டூ வீலரில் கஷ்டப்பட்டு கட்டப்பையும் தூக்கிட்டு உங்களையும் வச்சுட்டு ஆறாவது பார்த்தா தூங்கிட்டே ஒரு கை காலெலாம் ரொம்ப வலிக்கும் ஃப்ரெண்ட்ஸ், தொடையெல்லாம் வலி எடுத்துரும் அவ்வளோ தூரம் போகிறதுக்கு. பங்களாபுதூர் கூட கொஞ்சம் பக்கம், அது எவ்வளோ தூரம், அந்தியூர் போய் மறுபடியும் எவ்வளோ தூரம் போகணும். அப்புறம் நான் போனேன்னாலும் ஒரு நாள் கூட சமைச்சு வைக்கிறது இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், எதுவுமே பண்ணுறதில்ல. ஒன்றா அரிசி மட்டும் தண்ணிக்குள்ளே போட்டிருப்பாங்க.
எல்லாம் தொளிச்சு வைக்கிறேன் நான் காப்பு கட்டு வைக்கிறேன்.
எங்கள் பெரியம்மா வந்து அப்படி கிடையாது. ஒரு நிமிஷம் இருங்க ஃப்ரெண்ட்ஸ், அதுக்குள்ளே சமையல் செஞ்சுட்டு இருக்கிறேன்னா ஏதோ கருகருவாக இருந்துச்சு, அதனால தான் போய் பார்த்தேன். என்ன சொல்லிட்டு இருந்தேன்னு மறந்துட்டேன். ம் இந்த மாதிரி இவ்வளோ வருஷம் கல்யாணமானவ இவ்வளோ வருஷத்துலேயும் ஒரு நாள் கூட சரி வர்றாங்களா அப்படின்னு ஆசையை சமைச்சு வச்சது கிடையாது. நம்மளுக்காக இல்லைனாலும் பரவாயில்ல, சரி குழந்தைங்களை கூட்டிகிட்டு வராங்களே அப்படிங்கிற ஒரு இதுவே கிடையாது. நானும் கடையில் சாப்பிட்டு போகிறதே இல்லை, என்னன்னு தெரில. இங்கிருந்து ஏன்னா நாங்கள் அஞ்சு மணிக்கே கிளம்புவோமா, அப்புறம் அங்கே போகும்போது ஏழரை அந்த மாதிரி இருக்குமா, அதனால் சாப்பிட்ற டைம் இல்லைங்கிறனால வந்துடுவேன். ஏழரைக்கெல்லாம் சாப்பிட்றது இல்லையா, எப்போவுமே எட்டரை ஒம்பது மணிங்கிறனால அப்போல்லாம் என்னன்னு தெரில, கடையிலேயே இறங்க மாட்டேன். இவங்கெல்லாம் தூங்கிட்டே வருவாங்க. அப்புறம் அவங்கள இறக்கி கடையில் இறக்கி சாப்பிட்றதுக்குள்ளே நம்மளுக்கு போதும் போதும் ஆயிடுது. அரை தூக்கத்தில் எழுப்புனா அழுகுவாங்க. அதனாலேயே வந்து நான் கடையில் சாப்பிட மாட்டேன். என்ன ஆனாலும் நான் போய் சமைச்சு சாப்பிடுவேன். இது எதுக்காக சொல்கிறேன்னா, இன்றைக்கி வந்து நான் காலையிலேயே சொல்லிக்கிட்டேன், மத்தியானம் சொன்னேன், ஒன்றா சமைச்சு வச்சுருக்கணும், இல்லாட்டி அமைதியாக இருக்கணும். இங்கே வந்து உங்கள் பெரியம்மாட்ட சொன்னேன், பெரியம்மா சமைச்சு வைக்கவே இல்லை, அவங்க வரட்டு பார்த்துக்கலான்ட்டு அப்படி ஆக்கி வச்சுருந்தா ஆயிருக்கும் அப்படிங்கிற அப்படி. அது நம்ம செஞ்சு வைக்கலாமே, நமக்கும் அது கடமை இருக்குல்ல. இவங்களுக்கு கூட நம்ம சொல்லக்கூடாது. ஏன்னா எங்கள் பெரியம்மா எப்போவுமே நிறைய டைம் செஞ்சு வச்சுருக்குறாங்க. ஏதாவது ஒரு டைம் தான் இந்த மாதிரி நைட் டைமில் வந்தால் பாவம் செய்ய மாட்டாங்க. ஏன்னா காலையில் நேரம் காலையில் நேரமெல்லாம் சொல்லிட்டோம்னா எப்போவுமே சமைச்சு வச்சுருவாங்க. நான் முந்தின நாள் நைட்டு சொல்கிறேன்னா நாளைக்கு வரேன்னா கரெக்டாக சமைச்சு வச்சுருப்பாங்க. இதே காலையில் சொன்னால் மத்தியானம் சமைச்சு வச்சுருப்பாங்க. ஏன்னா ஏதாவது ஒரு நாளைக்கு தான் இப்படி சமைக்காமல் இருப்பாங்க. ஆனால் அவங்கள கம்பேர் பண்ணுற அப்படி இது பார்த்தாங்கன்னா பரவாயில்ல, எனக்கு அதை பற்றி கவலையே கிடையாது. உண்மை தான் நான் சொல்கிறேன். ஏன்னா ரொம்ப அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. ஒரு நாள் கூட அப்படி நாங்கள் ஒன்றா இருந்தோம் கல்யாணம் முடிச்ச புதுசில், அப்போ கூட ஒரு நாள் சரி சமைச்சு கொடுக்குற அப்படின்னு சமைச்சு கொடுத்தது கிடையாது. அப்போ தான் கொடுக்கல. சரி இப்போ எப்போயாவது ஊருக்கு வராங்க, அது வன் நான் என்னங்கிறேன்னா போய் நம்ம ரெண்டு நாள் மூணு நாள் இருக்கும்போது எல்லா நாளுமே வைக்கணுங்கிறதெல்லாம் நான் சொல்லலை. இப்போ நம்ம இன்னைக்கு போகிறோம், நைட்டு போகிறோம் அப்படின்னா அந்த டைமில் ஆயிடுச்சு, குழந்தைங்க கூட்டிகிட்டு வராங்க, டயர்டாக வருவாங்க, அங்கேருந்து வர்றாங்க ட்ராவல் பண்ணி ஒரு வேளை சமைச்சு வைக்கிறதுல என்ன ஆயிரும்? காலையில் எழுந்திரிச்சு நான் எப்பவும் போல் சமைச்சிருவேன், அப்போல்லாம் நான் எதிர்பார்க்கவே மாட்டேன். அந்த ஒரு டைம் சமைச்சு வைக்கிறது எனக்கு அதுதான் ரொம்ப கடுப்பாகும். இந்த கோவில் ஃபங்க்ஷனுக்கெல்லாம் கிளம்பி போவோம், நாளைக்கு ஃபங்க்ஷனே இன்னைக்கு நைட்டு போவோம். அந்த நைட்டு போகும் போய் நான் போய் ஏழரை எட்டு மணிக்கு போய் அப்புறம் சமைச்சு எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு சாப்பிடணும். அந்த மாதிரி தான் இருக்கும். இதுதான் எனக்கு பிடிக்காத ஒரு விஷயம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லா நேரம் சமைக்க தேவையில்லை, அந்த மாதிரி ஒரு நாளாவது சமைச்சு வைக்கலாம் அப்படிங்கிறதே கிடையாது. காலையிலும் சும்மா தான் இருந்துருக்குறேன், அப்படி வேலைக்கும் போகல. ஒரு டம்ளர் போட்டு வைக்கிறதுல என்ன, நான் என்னென்னு இன்றைக்கி வீடெல்லாம் வலிச்சுட்டு மத்தியானம் சாப்பிடவே இல்லை. ரசம் சாப்பாடெல்லாம் இருந்துச்சு, ஆனால் யாருமே சாப்பிடவே இல்லை, நானும் சாப்பிடவே இல்லை. இப்போ பசி, ரொம்ப பசி. பெரியம்மா வீட்டுக்கு வந்து பார்த்தா கொஞ்சமாக இருந்துச்சு, குழந்தைங்களுக்கு ஆகிற மாதிரி இருந்துச்சு. சக்தியும் பசியோடய வேலைக்கு கிளம்பி போயிட்டாங்க. நான் சமைக்கிற இருங்க டக்குன்னு அப்படின்னா இல்லை கடையில் சாப்பிட்டுக்கிறேன்னு அமௌண்ட் வாங்கிட்டு போயிட்டாங்க. அப்புறம் குழந்தைங்களுக்கு போட்டு கொடுத்துட்டேன். எனக்குன்னா சரியான பசி. ஆனால் இப்போ அவசர அவசரமாக சமைச்சிட்டு இருக்கிறேன். தக்காளி சாப்பாடு தான் செய்கிறேன். அதுக்கு தக்காளி ஒரு நாலு தான் இருந்துச்சு, அதை கட் பண்ணி போட்டு இப்போ அவங்களுக்கு சேர்ந்து தான் சமைச்சிட்டு இருக்கிறேன். மாமியாருக்கும் சேர்ந்து. ஏன்னா இப்போ சமைக்க மாட்டேன் அப்படி, கண்டிப்பாக சமைக்க மாட்டேன் அப்படி நைட்டுக்கு. அது என்னென்னா அது எனக்கு பிடிக்காத ஒரு விஷயமா இருக்குது. இப்போ நான்லாம் அவங்க வரேன்னு சொன்னாங்கன்னா எப்படி நம்ம கடகடன்னு ஏதாவது ஒன்று சமைச்சு, எனக்கு விதவிதமாக சமைக்காட்டி பரவாயில்ல, ஏதாவது ஒரு தக்காளி சாப்பாடு இல்லை வெள்ளை சாப்பாடு ஆக்கி ஒரு தயிர் தாளிச்சு வச்சா கூட நான் சந்தோஷப்படுவேன். அதை கூட பண்ணதில்லை இத்தனை வருஷத்தில் நான் சொல்கிறேன். அதுலேயும் இன்றைக்கி வரை எங்கள் பெரியம்மாவும் சொல்கிறேன் அப்படி. எங்கள் பெரியம்மாவுக்கும் இவங்களுக்கு ஏணி வச்சா கூட எட்டாது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது, எனக்குலாம் பிடிக்கிறதில்ல. சோசியல் மீடியாவில் ஏன் சொல்லணும் அப்படின்னு நினைப்பேன். இன்றைக்கி ரொம்ப வயிற்று பசி தாங்க முடியல. சொல்லியும் செய்யாம விட்டு போட்டு இங்கே வந்து எங்கள் பெரியம்மாவை சொல்லிட்டு இருக்கிற அப்படி. எனக்கு கோவமா வந்துருச்சு வீட்டுக்கு போயிட்டு அப்படி. இப்போ நான் வந்து தக்காளி சாப்பாடு செஞ்சுட்டு இருக்கிறேன், வாங்க பார்க்கலாம்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அரிசி போட்டுட்டேன். நீ மூடி வைக்கணும், உப்பு செக் பண்ணிட்டு. அவரைப்பருப்பு கொஞ்சமாக போட்டு சின்ன வெங்காயமெல்லாம் நிறையா கட் பண்ணி போட்டு, தக்காளி கொஞ்சமாக தான் இருந்துச்சா அதனால் சின்ன சின்ன வெங்காயமெல்லாம் போட்டு செஞ்சிட்ருக்கிறேன். பெரியம்மா வந்து காலையில் பச்சை பயிறு செஞ்சுருப்பாங்களாட்டுக்குது, காரம் பயங்கரமாக போட்டு அப்படி குழந்தைங்களுக்கு தான் போட்டு கொடுத்தேன். கொஞ்சமாக சாப்பிட்டாங்க. சாப்பாடு இல்லை, காலியாயிடுச்சு. இதோ இந்த குக்கரில் தான் செ செஞ்சுருந்தாங்க. அப்புறமா இப்போ ஊர்லேருந்து அவரைக்காய் கொண்டு வந்தேன், அந்த முத்துன அவரைக்காய். நாளைக்கு காப்பு கட்டுக்கு வந்து செய்யறதுக்காக தொளிச்சிட்டு இருக்கிறாங்க பெரியம்மா. பெரியப்பா வருங்க சாப்பிட்டு தூங்கிட்டு அப்படி. தோசை வந்து எங்கள் பெரியப்பாவோட தங்கச்சி செஞ்சு கொண்டு வந்தாங்க பெரியப்பாவுக்கு மட்டும். அது சாப்பிட்டு தூங்கிட்டு இருக்கிறாங்க. இல்லைனாலும் அவங்க எப்போவுமே அஞ்சு மணிக்கு சாப்பிட்ருவாங்க. இப்போ இப்போ நாங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்த சாப்பாடு சாப்பிட்டு படுத்திருப்போம் அப்படி, நாங்கள் தோசை கொடுக்கலினாலுமே. நீங்கள் வந்து நான் இப்போ சொன்னதுக்கு ஏதாவது தவறாக நினச்சிருப்பீங்களா எனக்கு தெரியல, புரிஞ்சுக்கிறீங்க புரிஞ்சுக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பார்த்தாலும் எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. நான் பொய்யெல்லாம் எதுவுமே சொல்ல, உண்மையை மட்டும்தான் நான் சொல்கிறேன். அவங்கள வந்து கேவலப்படுத்தணும், அவங்கள அவமானப்படுத்தணுங்கிறதுக்காக நான் சொல்லல. அந்த பழக்கம் என்ன பழக்கம் எனக்கு அதான் தெரில. இப்போ வந்து நம்ம ஏதாவது இப்போ அவங்க வேலைக்கு இன்றைக்கி போயிட்டு வந்திருந்தா கூட சரி டயர்டாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லனால எவ்வளோ டயர்டாக இருந்தாலும் பச்சை குழந்தை கூட கையில் வச்சுட்டு, ஆராதனா குட்டி பிறந்தப்பவும் சரி, சுகாஸ் குட்டி பிறந்தப்பவும் சரி, வீட்டுக்கு அவங்க ஊர்லேருந்து வருவாங்க குழந்தைய பார்க்குறக்கு. பச்சை குழந்தையே வச்சுட்டு எங்கள் அம்மாவும் ஸ்கூலுக்கு போயிடுவாங்க. சமைச்சு அவங்களுக்கு ரெடியாக வச்சுருப்பேன். சாம்பார் ரசம் ஏதாவது ஒன்று சிம்பிளாக செஞ்சு, எப்பவும் நம்ம அப்படி தானே செய்கிறோம், அந்த மாதிரி செஞ்சு வச்சுருவேன். சாப்பாடு போடாமல் அனுப்புனதே கிடையாது. சாப்பாடு இல்லைங்க அப்படின்ட்டு உட்காந்துட்டா இருக்க போகிறேன். குழந்தைய வச்சுட்டு என்னால் செய்ய முடியல அப்படின்னால நான் இந்த உங்களை மாதிரி கா சாக்கு போக்கெல்லாம் சொல்லவே மாட்டேன். அன்றைக்கி ஒரு டைம் ஃப்ரெண்ட்ஸ் குருநாத சாமி கோயிலுக்கு போயிட்டு, குருநாத சாமி கோயிலுக்கு போகிறதுக்கு நைட்டு தான் போயிருப்பேன். வீடியோ கூட போட்டுருப்போம், உங்களுக்கு தெரியும். அந்த அன்னைக்கு போகிறேன், தோசை மாவும் எங்கள் மாமனார் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டாரு ஏற்கனவே. நான் ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தனால அவர் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டாரு, குழந்தைங்களுக்கு தோசை சுட்டு கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அன்னைக்கு தோசை கூட சுடலை, அந்த தோசையை சுடலை, ஒரு சட்னி கூட அரைக்கல, அப்படியே மாவை மட்டும் ஊற்றி வச்சிருக்கிற. அப்படி நீங்கள் வந் நான் போனதுக்கப்புறம் நான் போய் தோசை சுட்டு சட்னி அரைச்சி அவசர அவசரமாக குழந்தைங்களுக்கு கொடுத்தேன். அந்த ஒரு சிம்பிளான வேலையை கூட செஞ்சு வைக்கல எங்களுக்காக. இப்படிலாம் இருந்தால் எனக்கு பிடிக்கிறது இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். என்ன முதல்ல இத்தனை நாள் சொல்லலை, இன்றைக்கி சொல்லிட்டேன். எனக்கு ரொம்ப வயிற்று பசியில் வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன், ரொம்ப கடுப்பாகுது, என்ன சொல்கிறதுன்னே தெரியல. பெரியம்மா வந்து சொல்ல அவங்களாம் சொல்லவே மாட்டேன் நான். ஏன்னா அவங்க எப்போவுமே எனக்காக செய்வாங்க. ஏதாவது ஒரு டைம் இப்படி செய்யாமல் இருக்கும். பா காலையிலேருந்து வீடு வலிச்சிருக்கிறாங்க, காலையிலையும் சமைச்சிருக்குது, பாத்திரமெல்லாம் கழுவி வச்சுட்டு பாவம் அவங்களுக்கு எங்கள் பெரியப்பாவுக்கும் குளிச்சு விட்டு எங்கள் பெரியம்மாவும் குளிச்சு ரொம்ப டயர்டாக இருப்பாங்கல்ல. இவங்க சொல்கிற நேரத்துக்கு இவங்க செய்யலாமில்ல. ஆ எனக்கு சொல்கிறது இல்லை. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இன்றைக்கி நம்ம வீட்டு ஸ்பெஷல் தக்காளி சாப்பாடு. உங்கள் வீட்டிலலாம் என்ன சமையல் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். யாரும் தவறாக எடுத்துக்காதீங்க. என் மனசில் பட்டதை சொன்னேன், தப்பாக இருந்தாலும் கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு வந்து பதினோரு வருஷமாக இந்த நில இந்த இது நடக்கிறதுனால நான் சொல்லிட்டேன். ஒரு வருஷம் அப்படின்னு இருந்தால் கூட நான் சொல்லியிருக்க மாட்டேன். ஓகேங்களா?
ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அதுவும் இல்லாமல் அந்தளவுக்கு ஒர்க்கும் வந்து அவங்க வந்து அந்தளவுக்கு செய்ய மாட்டாங்க. எங்கள் அம்மா மாதிரியெல்லாம் வந்து ஸ்கூலுக்கும் போயிட்டு வந்துட்டு ஆடு மாடும் பார்த்துட்டு அந்த மாதிரிலாம் ஹார்ட் ஒர்க்கெல்லாம் கிடையாது. அதனால தான் கடுப்பாகிறது நமக்கு. அப்புறம் கருத்தும் கிடையாது. அதுதான் மெயின். வேறு எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. நம்ம அடுத்தவங்களுக்கு குறை சொல்லக்கூடாது, எல்லாம் சொல்லி போட்டு சொல்லக்கூடாதுங்கிறீங்க, சொல்லக்கூடாதுன்னு சொல்கிறியா நீங்கள் அப்படின்னு நினைப்பீங்க. அதனால் முள்ளிங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். உங்கள் வீட்டிலலாம் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள். பாய், அட்வான்ஸ் ஹாப்பி பொங்கல்.